அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் அதற்கு உங்களுக்கு தெரிய ஒரு சில சுயநலவாதிகள் பதவி வெறியர்கள் பணத்தினால தாங்கள் தங்களை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக கட்சி அம்மாவுடைய கட்சியை அளித்து கொண்டு வருகிறார்கள் என்பது எல்லோருக்கும் அது இது என்ன ஒரு வருத்தத்தக்க விஷயம்னா இரட்டை இலை இருக்கிறது அம்மாவின் கட்சி பழனிசாமியிடம் இருக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் தங்கள் நிலைமையை உணர்ந்து இன்றைக்கு அண்ணா திமுகங்கிற கட்சி அம்மா உருவாக்கிய கட்சி அம்மா அவர்கள் வழிநடத்திய கட்சி இன்றைக்கு பலவீனம் அடைந்து வருகிறது இதை நாங்கள் உணர்ந்துதான் அந்த கட்சி தவறானவர்கள் கையில் போயிட்டுங்கிறதுனால தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே தோன்றினது உங்களுக்கு நல்லா தெரியும் இன்றைக்கு அவங்க பல புள்ளி விவரங்களை சொல்லிட்டு இருக்காரு பழனிச்சாமி பொய்யான புள்ளி விவரங்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க எடுத்த வா இருபது தொகுதியில் எடுத்த வாக்குகளில் அந்த இருபது தொகுதிகளில் பார்த்தீங்கனாலே பயங்கர வாக்கு சதவீதம் சரிவு ஏற்பட்டு இருக்கு பணபலம் ரெட்டையில இருந்தும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை எனக்கு தெரிஞ்சு பதிமூணு சதவீதத்திற்கு மேல் அவர்களுடைய வாக்கு வங்கி சங்கி இருக்கு உதாரணத்திற்கு அவர் வந்து திமுகவுக்கு பி இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக தான் வேட்பாளர்கள் எடுத்திருக்காங்க இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையிலான கூட்டணி பதினெட்டரை சதவீதத்திற்கோம் இன்னும் வருங்காலத்தில் சட்டமன்றத்தில் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் அதற்காக நாங்கள் போராடி வருகிறோம் பண பலத்தால் திமுக வெற்றி பெற்றதுங்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த இன்னும் சொல்லப்போனால் நிறையா தொகுதிகளில் ஈவன் நான் போட்டியிட்ட தேனி நாடாளுமன்ற தொகுதிகள் கூட பல தொகுதிகளில் நான் கேள்விப்படுகின்ற விஷயம் போலிங் எண்ணிக்கை தாய்மார்கள்லாம் பார்த்து இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதெல்லாம் நிறுத்திடுவோம் நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கலாம் மிரட்டப்பட்டதும் எல்லோருக்கும் தெரியும் இது ஊடகத்திற்கும் தெரியும் ஆனால் இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க மக்களை மிரட்ட முடியாது இந்த பண பணம் அந்த நேரத்தில் உறுதியாக எப்படி பழனிச்சாமி இருபத்தி ஒன்றில் அந்த பணப்படத்தை நம்பி கூட்டணி படத்தை நம்பி தோல்வியை சந்தித்தாரோ அது போன்ற ஒரு பெரிய தோல்வியை அதை விட மோசமான தோல்வியை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக பெற்ற இது போன்ற ஒரு படுதோல்வி திமுக உறுதியாக சந்திக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே எங்கள் கூட்டணியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒற்றுமையான தலைவர்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து இன்னும் எங்களது கூட்டணியை பலப்படுத்தி மாபெரும் வெற்றி பெறுவோம் அதிமுகவில் இன்றைக்கு உள்ள தொண்டர்கள் உண்மை நிலையை உணர்ந்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அந்த மீண்டும் பலம் பெறுவதற்கு எதுவோ அதை அவர்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டும் மற்றவர்கள் முன்னெடுப்பது மகிழ்ச்சி அதே நேரத்தில் அந்த தொண்டர்கள் அதை புரிந்து கொண்டு முன்னெடுத்தால் தான் அந்த முயற்சி வெற்றி பெறும்

இப்போ திமுகவின் கூட்டணி பலம் பண பழத்தை எல்லாம் தாண்டி நாங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஓட்டுக்கு ஒரு பைசா கொடுக்காமல் மூணு லட்சம் ஓட்டுக்கிட்ட வாங்கியிருக்கோம் எனக்கு வருத்தம் அங்கே அண்ணா திமுக அது அண்ணா திமுக என்று ஊடகத்தை சேர்ந்தவர்களாக என்ன கேட்பாங்க ஏன்னா தொடர்ந்து பல ஆண்டுகளாக அங்கே ரிட்டையர்டாக வைத்த தொகுதியில் ரிட்டையர்டாக டெபாசிட் போயிருக்கு அது வருத்தம் இதுக்கெல்லாம் காரணம் யார் பழனிசாமி அதுதான் அதிமுக தோற்றது காரணம் பழனிசாமி எங்களது பலவீனம் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா நாங்க முடிவெடுத்து ஒற்றுமையான முடிவு எடுத்து வேட்பாளரும் இல்லைங்க ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் இருக்க முடியும் அது மாதிரி ஒரு அம்மா தான் இருக்க முடியும் அந்த பதவிக்கு வந்துடுறதுனாலயே அந்த கட்சியில் அவங்க உட்கார்ந்த சீட்டில் உட்காடுறதுனாலேயே அம்மாவோ தலைவரோ ஆகிட முடியாது அவர்கள்லாம் பான் லீடர்ஸ் இப்போ யாரு தான் திரிக்கப்பட்ட தலைவர்கள் தான் அங்கே இருக்காங்க எல்லாரையும் கையகப்படுத்தி பணபலத்தால் அதிகார பலத்தால் வந்தவர்கள் தான் அதனால தான் தொடர்ந்து பத்து தேர்தலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தொடங்கி இந்த தேர்தல் வரைக்கும் திமுக மிக தோல்வி அடைந்து வருது அதை சப்பை கட்டு கட்டுவதற்காக நாங்கள் இருபது சீட்டில் அப்போ பத்தொன்பது சதவீதம் வகி இப்போ முப்பத்தி நாலு சீட்லேயும் அதே சதவீதம் வாங்கி வாங்கிவிடும் அதை விட கம்மியாக வாங்கிட்டு நீங்கள் அந்த இருபது தொகுதிகளெல்லாம் அப்போ என்ன வாக்குவாங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் எடுத்துருக்காங்க இப்போ அங்கன்னா இருபது தான் எடுத்திருக்காங்க எதுக்கு அவங்களுக்கு குத்தி காட்டுறேன்னா அவர்களுடைய தவறை அவர்கள் உணர்ந்து தான் அம்மாவுடைய இயக்கம் பலப்படும் உடனே வந்து சில பேர் நீங்கள் கேப்பீங்க நீங்கள் அதில் இணைவீங்களான்னு கேட்டீங்க அது ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லை ஏன்னா நாங்கள் என்ன காரணத்திற்காக அந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து தனி இயக்கம் தொடங்கினோமோ அந்த காரணத்தில் எந்தவித அணு அளவும் மாற்றம் இல்லாதப்ப அங்கே ஒரு தவறான தலைமை ஒரு சுயநல கும்பலிடம் அந்த கட்சி மாற்றிட்டு இருக்கப்ப அதில் போய் இணைவீங்களாங்கிற ஒரு இதை போய் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்குறதே அந்த கேள்வியே தவறான கேள்வி அதிமுக தொண்டர்கள் நல்லா முடிவெடுக்கும் பொழுது அப்பொழுது அதை பற்றி நாங்கள் கலந்து பேசி முடி거든. அண்ணா எடப்பாடி பழனிசாமி வந்து முன்னாடி बीजेपीட பை ஏறுற போது தூத்துக்குடில இருக்கும் போது நீங்க தான் சொன்னீங்க அந்த சிறுபான்மை ஓட்டுனால தான் அவங்க வந்து தோல்வி உடறது அவங்க ஓட்டு எதிர்ப்பு அப்படின்னு இப்ப நான் எப்ப சொன்னது இந்த மாதிரி சிறுபான்மை நீங்க இப்ப बीजेपीட இப்ப அலைன்ஸ் ரெண்டாயிரத்தி 2019ல அவங்களுக்கு எதிரே எதிர்ப்பு இப்ப கிடையாது. அதனால தான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதே எதிரி இருக்கு. 2021 சட்டமன்ற பொது தேர்தல்ல நான் அந்த கூட்டணிக்கு இல்லை நானும் இடம்பெறுவதாக இருந்தது அதில் அப்புறம் நாங்கள் தனித்து போட்டிட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும் பின்பு இருந்த எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த பலியை எல்லாத்தையும் தாண்டி இப்பொழுது திமுக பிஜேபி மேலேயோ பிரதமர் மோடி அவர்கள் மீதோ அந்த எதிர்ப்பு இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் அதனால தான் அவங்க பதினொன்றரை சதவீதத்துக்கு மேலே அவங்க வாக்கு சதவீதம் பெற்றிருக்காங்க பாஜக வளர்கிறதுங்கிறத மற்றவர்கள் விரும்பவில்லை என்றாலும் அதுதான் உண்மை அதனால் வந்து எங்கள் தொகுதியில் கூட எனக்கு சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் உழுதுருக்கு பழனிசாமி இப்போ வந்து அந்த கூட்டணி வேணான்னு தனியாக போய் அவருடைய வாக்கு செய்த விழுந்து தானே இருக்குது அவருக்கு சிறுபான்மையினர் மக்கள் வாக்களிதாக தெரியல அவர் வந்து எஸ்டிபியோடய கூட்டணி வச்சிருந்தாரு அவர்களுக்கு வாக்கு வரவில்லையே இப்போ ஜெயக்குமார் அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்வார் நான் இருபத்தைந்து வருடங்களாக ராஜா போல இருந்தேன் நான் தோல்வி விட்டுறேன்னு இன்றைக்கி அவர் பையன் பிஜேபி கூட்டணி தான் இல்லையே இன்றைக்கு மூன்றாவது இடத்துல டெபாசிட் தானே காலியாக இருக்கார் ஏற்கனவே எம்பியாக இருந்த தொகுதியில் அவங்க சென்னையில் பெரிய தலைகள்லாம் அந்த கட்சியில் விலை நடத்துகிறப்ப டெபாசிட் போயிருக்காங்களே தேனியில் டெபாசிட் போயிருக்காங்களே ராமநாதபுரத்தில் புதிய சின்னத்தில் அண்ணன் பன்னீர்செல்வம் போட்டிட்ட போய் அங்கேயும் டெபாசிட் போயிருக்கேன் தென் தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்காங்களே அங்கே அவங்க வாக்கு சதவீதம் கடுமையாக விழுந்திருக்க அதுபோல் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர்கள் சிறுபான்மை வாக்குகள் விழாதுங்கிறதுக்கு தான் அவங்க பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இன்றைக்கு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு நாள் வந்திருக்கணுமே வர முடியலையே நிறைய தொகுதிகளில் மூணாவது இடமும் நான்காவது இடமும் டெபாசிட் போய் தான் இருக்காங்க இத்தனைக்கு அவங்க பல தொகுதிகளில் பணம் செலவு செஞ்சாங்க பண பலத்தால் அவங்க தைச்சிடலான்னு நினச்சாங்க ரெட்டிலேயே காமிச்சு மக்களை ஏமாற்ற முடியல அதனால ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அப்போ பாஜக மேலே இருந்த எதிர்ப்புணர்வு இப்பொழுது இல்லை அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் காமித்து திமுக கூட்டணி என்ன பண்ண போறாங்க டெல்லியில் உட்காந்து பேசிட்டு கர்நாடகாவில் வந்து அவங்க ஒன்றும் டெல்லியில போய் பிரஷர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை கர்நாடகாவில் இருக்கிறது திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான் அதனால இவர்கள் வந்து திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் நமது பக்கம் உள்ள நியாயங்களை சொல்லி நீதிமன்ற தீர்ப்புகளும் நமக்கு சாதகமாக இருப்பதை சொல்லி அங்கே அணை கட்டக்கூடாது அதுபோல் வந்து தண்ணீர் வந்து நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதம் மாதம் விட வேண்டிய தண்ணீரை விட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியை அவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் இதை போய் பார்லிமெண்ட்டில் போய் பேச என்ன பண்ண போகிறாங்க பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் அவங்க தலைமையை சொல்லி திரு ராகுல் காந்தி மூலம் அதை ப்ரெஷர் கொடுத்து

நேற்று தான் பாஜக தலைவர் எங்கள் கூட்டணி தமிழ்நாடு கூட்டணி தலைவர் திரு கிட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கோம் விரைவில் நல்ல முடிவு எடுத்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எங்கள் வேட்பாளரை அழைத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற திமுகவை எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் அவங்க இன்னொரு கட்சியில தலைமை அந்த தொண்டர்கள் தான் தங்க நிலைமையை உணர்ந்து செய்யணுமே தவிர அந்த கட்சி தலைவையை போய் ஆற்றதுக்கு நாங்கள் தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வந்துட்டோம் நான் ஏற்கனவே பலபரம் சொல்லியிருக்கேன் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்கேன் ஒன்றிணைந்து அவர்கள் யார் தலைமையை விரும்புகிறாங்களோ அந்த தலைமையில் அந்த அம்மாவுடைய இயக்கம் வந்தால்தான் அது வந்து அந்த இயக்கத்தை பலப்படுத்தும் அது தொண்டர்கள் முடிவு செய்யணும்